இன்னைக்கு நம்ம பேச போறது கரூர்ல விஜயண்ணனுடைய அந்த மக்கள் சந்திப்புல ஒரு விபத்து ஏற்பட்டது. 41 உயிர்கள் பிரிந்து சென்றது நம்மளை விட்டு. தீபாவளி கூட நம்ம கொண்டாடல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதுல முக்கியமான விஷயம் என்ன, அரசாங்கம் 10 லட்ச ரூபா கொடுத்துச்சு, காங்கிரஸ், பிஜேபி இந்த மாதிரி எல்லோரும் கொடுத்தாங்க. விசிகா செக்கு கொடுத்தாங்க, செக்கு கூட பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு பக்கம் நியூஸ் போனாலும் விஜய் என்ன எப்படியாவது மக்களுக்கு நேரடியாக சென்று இந்த பணத்தை 20 லட்ச ரூபாய் கொடுக்கணும், குடும்பத்தை தத்தெடுக்கணும்னு இருந்தாரு. மழையும் தீபாவளியும் காரணமா அதை பண்ண முடியல அப்படிங்கிறது யதார்த்தமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த விஷயத்துல முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன பண்ணாக்க, இன்று அதாவது விஜய் அவர்களுடைய அந்த மக்கள் சந்திப்பப்ப எல்லாருமே சொன்னது என்ன, விஜய் அவர்கள் லேட்டா வந்துட்டாரு, அதனால இந்த விபத்து நடந்துச்சுன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குனாங்க. அதுவும் உடைக்கப்பட்டது. அதுக்கடுத்து ஒவ்வொரு விஷயங்களும் அவங்க சொல்றது பூராமே உடைக்கப்பட்டது, விஜய் அவர்கள் மேல் தவறு இல்லைன்னு. சரி, வெளி மக்கள்கிட்ட தான் அந்த எண்ணத்தை கொண்டு போக முடியல, பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் விஜய் அண்ணனுடைய பெயரை கெடுத்து விடலாம் அப்படிங்கிற நோக்கத்துல பல சம்பவங்கள் செஞ்சு பார்த்தாங்க, அதுவும் முடியல. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கரூர்ல இருக்கக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் இன்னைக்கு விஜய் அண்ணனையும் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தை குறிச்சும் வெற்றி பெறணும், அவர் ஆட்சி அமையணும்னு பேசின ஒரே காரணத்தினால இந்த திமுகவை சார்ந்த நபர்கள் திமுகக்காக நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லாமல் அரசியல் விமர்சகர், அப்புறம் நாங்கெல்லாம் அரசியலை குறிச்சு பயங்கரமா கணிச்சு வெடிச்சு பழுத்தவங்க அப்படின்னு பேசக்கூடிய அந்த ஜீவானந்தம் அப்படின்னு ஒருத்தர் அந்த டிவி சேனல்ல பேசினதை பார்த்தேன். 20 லட்சம் ரூபாய் பணம் வாங்கினால விஜய் அவர்களை தாங்கி பிடிக்கிறார்கள் அப்படின்னு கொச்சைப்படுத்தி பேசியிருக்காங்க. இவெல்லாம் ஒரு அரசியல் விமர்சகர்களா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கோம். இது போக இன்னொரு ஆள் அந்த குண்டா ஒருத்தர் பேசிக்கிட்டு இருப்பார். அந்த திமுக சார்ந்த நபர்கள் பூரா பேசும் பொழுது ஒன்னு ஒன்னும் பேசி இப்ப அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எந்த மனநிலையில இருப்பாங்க? ஆனாலும் தன்னுடைய மகன் விஜய் அண்ணனை பார்க்க போறான், இறந்துட்டான். ஆனா தன்னுடைய மகனுடைய லட்சியம் என்ன? விஜய் அண்ணனை வெற்றி பெற வைக்கணும், தமிழக வெற்றி கழகத்தை வெற்றி பெற வைக்கணுங்கிறது அவருடைய நோக்கம். அதனாலதான் என் மகன் போனான். ஆனா அந்த இடத்துல என்னுடைய மனைவி யாரோ ஒருத்தவங்க உயிர் இழந்துட்டாங்க. அப்ப அவர்களுடைய ஆசையை நாங்க நிறைவேற்றுவோம்னு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றது இவர்களால் பொறுக்க முடியல.
அப்படியே எரியுது, கருகும் வாடை தமிழகம் எங்கும் வீசுது. 70 ஆண்டுகளாக இந்த எப்படி சொல்றது, ஒரு ஊழல் ஆட்சியையாவும் அல்லது இதை பூரா சுரண்டி வாழ்ந்து அந்த சொகுசான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இன்னைக்கு புதிதா ஒரு நபர் வர்றாரு. அவர் வந்து நாளைக்கு யாரும் ஓட்டுக்கு கையேந்தாத நிலைமையில 500 ரூபாய் பணத்தை எதிர்பார்க்காத நிலைமையில அவரை உருவாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல எவ்வளவு தூரம் அவதூறு கிளப்ப முடியுமோ அவ்வளவு தூரம் அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு நண்பர்களே, எத்தனை பேர் எவ்வளவு சொன்னாலும் சரி, ஆனா ஐயன் திருவள்ளுவர் சொன்ன மாதிரிதான், எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. அதனால யாரு என்ன சொன்னாலும், நானே சொன்னாலும், பெரியாருன்னு சொல்லியிருக்காரு, நான் சொல்றதுனால இதை எடுத்துக்கிறாதிய, அதை ஆய்வு செய்து நல்ல விஷயம்லாம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களும் இந்த அரசியலை குறித்து சொல்லையில தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்து சரியாக இருக்கா, உண்மையை பேசியிருக்கானா, இவன் எதற்காக பேசுகிறான், ஆடு நனையுது என்று ஓனான் ஏன் கவலைப்படுது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய 2026ல நீங்க ஒரு தக்க பாடம் புகட்டணும் அப்படிங்கிறதான். ஏன்னா இது சுதந்திர நாடு, யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம். இதே வார்த்தையை அவர்களும் சொல்கிறார்கள். ஆனா இங்க என்ன ஆகும் பண்ணாக்க, வரும் பொழுது அவர்களை தடுக்கணும். இது எல்லாருமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நண்பர்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி நபர்களை இவங்கெல்லாம் சேனல்ல பேசுனாங்கன்னா முக்கால்வாசி பார்க்காதீங்க. அவரு அப்புறம் அந்த இன்னும் நிறைய நபர்கள் இருக்காங்க, இவர்களுடைய வேலையே தான் இந்த வானவில் பிரதர்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவர்களுடைய நோக்கம் என்ன? பணத்துக்காக பேசுபவர்கள், பணத்துக்காக எதை வேணாலும் தின்பவர்கள் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா இதை அந்த வீடியோவை நான் பார்த்ததுக்கு அப்புறம் என்னால் பேசாம இருக்க முடியல. இன்னொன்னு பேசணும் அப்படிங்கையில இன்னும் அதிகமான வார்த்தைகள், தவறான வார்த்தைகள் வந்துருமோ அப்படின்னு யோசிக்க வேண்டியது இருக்கு. ஓகே நண்பர்களே, இனிமே வரக்கூடிய நபர்கள் உண்மையை பேசுறாங்களான்னு கண்டறிஞ்சு அந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. ஏதாவது திருத்தி கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் சொல்லும் வார்த்தையை கேட்டு நான் அடுத்த வீடியோவில்.